ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கத்திரிக்காய் வாங்கும் போது விதையாகவும் சில பேர் போடலாம், நாற்று விற்கிது, அதையாக வாங்கி நம்ம வச்சிடலாம். ஒரு ஒரு க்ரோ பேக்குக்கும் நம்ம என்ன செய்யலாம், 4-5 செடி வாங்கி சைஸை பொறுத்து வச்சுடுங்க. நல்லா அதுக்கு ஆட்டு சாணம், கொஞ்சம் சாம்பல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேப்பம் பிண்ணாக்கு, செம்மண் கலந்த கலவையில் வச்சுட்டோம்னா செம காய் காய்க்குங்க, பிரச்சனையே இல்லை. நெக்ஸ்ட்டு ரோஸும் இதே மாதிரி தான், எல்லாமே இதே ஃபாலோ தான். நமக்கு சத்து தேவை செடிங்களுக்கு. சத்து குறைஞ்சா அது எதுவுமே நம்மளுக்கு கொடுக்காது. நம்ம எவ்வளோ அதுக்கிட்டேருந்து பெற்றுக்கொள்கிறோமோ, கிவ் அண்ட் டேக்கன் பாலிசி தான், நம்ம அதுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ நிறைய அந்த கடலை பிண்ணாக்கு, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற அந்த காய்கறியெல்லாம் கழுவி செடி தண்ணியெல்லாம் எடுத்து நல்லா கத்திரிக்காய் செடி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் என்ன செய்வேன்னா, அந்த கத்திரிக்காயோட செடியோட இலைகளை வந்து எடுத்துடுவேன். ரொம்ப ரொம்ப வெயில் படாமல் இருந்துச்சுன்னா செடியை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிட்டா ஸ்ட்ரெயிட்டாக வந்து சூரிய வெளிச்சம் அடிக்கும். நிறைய இலைகள் இருந்தாலும் அப்படியே மூடிக்கிட்டு இருக்கும். இது அவரைக்காய் பிஞ்சு, அவரைக்காய் பாருங்கள், நல்லா இனிப்பாக இருந்துச்சு, நல்லா காய்ச்சுது. ஆனால் அவரைக்காய் வச்ச உடனே அந்த கருப்பு வண்டு அதிகமாக தாக்க ஆரம்பிக்குது நம்மளை. அது ஒண்டி தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம not rose நல்லா இருக்காங்க, அப்புறம் பெங்களூர் ரோஸ் இருக்காங்க, கார்டன் ரோஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே நாம் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக ஃபுட்டு கொடுத்துட்டுருக்கோம். ஒரே ஃபுட்டு கொடுக்க முடியாது இல்லைங்களா, அதனால் மாற்றி மாற்றி கொடுக்குறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.